Hi friends, welcome to Evangeline's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காராமணி பீர்க்கங்காய் போட்டு ஒரு கூட்டு தாங்க பண்ண போகிறோம். இந்த கூட்டு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். கூடவே சாதத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வேணால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கடுகு போட்டு தாளிக்கிறதுனால தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கட் பண்ணி வச்சுக்கிற பீர்க்கங்காயை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சுக்கிற காராமணி போட்டு தயிர் ஒரு 2 கரண்டிக்கு தயிர் வந்து நான் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இந்த தயிர் போட்டதையும் கிரேவி பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் அப்படியே அடுப்பில் வச்சுருந்துட்டு கொத்தமல்லி தழை போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். தயிர் பிடிக்காதவங்க தேங்காய் பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எப்போதும் போல் ஒரே மாதிரி பொரியலோ கூட்டோ அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் இவாஞ்சலின்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you.